ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. எப்போ நீங்கள் வந்து டிஃபன் பண்ணாலும் இட்லி தோசை மாதிரி எந்த டிஃபன் பண்ணாலுமே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் சூப்பரான இப்படி ஒரு சட்னி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா யாருமே இட்லியே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. இட்லியே பிடிக்காதவங்க கூட நாலு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பா சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாய், ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அதோட கூட ஒரு அஞ்சாறு பெரிய வெங்காயம் எடுத்து நாலு மூணுமா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அதோட கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நான் எப்போ சட்னி வச்சாலும் கண்டிப்பாக பச்சை மிளகா சேர்த்துக்குவேன். அதோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு பச்சை மிளகாவது வச்சுருவேன். அப்படி அப்போ தான் வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இன்னுமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கணும். கண்ணாடி பதம்னா சும்மா கண்ணாடி பதத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இல்லை, இன்னும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சட்னி. அரைப்படும் போது டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கினதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற ஒன்றரை தக்காளி பழத்தை வந்து நான் இதோட சேர்த்து அதையுமே நல்லா கொல கொலன்னு ஆகிற ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வரமிளகா தாளிப்புக்கு சேர்த்தாலும் சரி, சட்னிக்கு இந்த மாதிரி வணக்கும் போது சேர்த்தாலும் சரி, வரமிளகாய் வந்து எப்பயுமே கருகிடக்கூடாது. கருகிடுச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் ரெண்டுமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். சட்னிக்கு வந்து எப்போவுமே வரமிளகாய் தான் மெயின் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வ வரமிளகாய் வந்து கருகாமல் வச்சிங்க அப்படின்னா சட்னி வணக்குனீங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை எடுத்து வச்சுருக்கேன். அந்த புதினா தழையை வந்து இதுக்குள்ளே போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாக. அதே மாதிரி புதினா தழை வந்து நல்லா பிஞ்சாக இருக்குங்கிறதால நான் நல்லா உடப்படுது அப்படிங்கிறதால நான் அப்படியே தண்டோடே போட்டுக்கிறேன். தண்டு வந்து முத்தனதாக இருந்துச்சுன்னா நீங்கள் இலையோட மட்டும் போட்டுக்கோங்க, தண்டு போடாதீங்க. தண்டோட போட்டால் ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் தண்டோடய உடையுதுங்கிறதால தண்டோடய சேர்த்துக்கிறேன். நல்லா சில்லுன்னு ஆறுன ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நான் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு ஒன்று ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்திங்கன்னா அது வந்து கருகாமல் அதோட ஃப்ளேவர் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். சட்னிக்கு வந்து டேஸ்ட் வந்து இன்னுமே எடுத்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே கடுகு பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் சேருங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், தாளிப்பு கொடுத்தாச்சு. பஞ்சு போல் இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தோசைக்குமே இது அடி தூளாக இருக்கும், சப்பாத்திக்கும் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.